வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.comனு டைப் செய்யவும் கூகுளில், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய பட்டியல்கள், சொத்து பட்டியல்கள், வங்கி ஏல சொத்துக்கள் 27 டிசம்பர் 2024 அன்று வெளியிடப்படுகிறது. இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி, அந்த சொத்தோட ஃபோட்டோஸு. காலி இடங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? சுற்றி வீடுகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. பார்த்தீங்களா? இண்டிவிஜுவல் ஹவுசஸ் எல்லாமே சுற்றி இருக்குது, பிரமாதமாக இருக்குது. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன், கீழே வந்து உங்களுக்கு இதனுடைய சொத்தோட விவரங்களை கொடுத்துருக்கேன், பாருங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனைங்க, காலி நிலம், வேக்கண்ட் லேண்டு, குடியிருப்பு பகுதியில் இருக்குது. லக்ஷ்மி நகர் விரிவாக்கம், Lakshmi Nagar extension, மணிமங்கலம், சென்னை. Land area 1961 சதுரடி. வடக்கு பார்த்த வாசல், நார்த்து ஃபேஸிங், 20 அடி சாலை, பட்டா நிலம், சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 28,24,000. EMD வந்து 2,82,000. ஏல தேதி 22 ஜனவரி 2025. மறுபடியும் சொல்கிறேன், வங்கி ஏல சொத்து விற்பனை, காலி நிலம், குடியிருப்பு பகுதியில் இருக்குது. லட்சுமி நகர் விரிவாக்கம், மணிமங்கலம், சென்னை. நிலப்பரப்பு 1961 சதுரடி, வடக்கு பார்த்த வாசல், 20 அடி சாலை, பட்டா நிலம், சாவி பேங்க்கில் இருக்குது. ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் பொசிஷன் எடுத்துக்கலாம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 28,24,000. EMD வந்து 2,82,000. ஏல தேதி 22 ஜனவரி 2025. 2025 22 ஜனவரி. EMD கட்ட வேண்டியது கடைசியாக 18 ஜனவரி 2025. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து சிவாவை அழைக்கலாம். 9087232211.
90 872 32 211, 9087232211 அல்லது VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கலாம். 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஏன்னா எதுக்காக லைக் போட சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி நீங்கள் இது சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போடும்போது தான் வந்து கூகுள் வந்து நான் புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதனால தான் உங்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணுறது காரணம் வந்து லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கன்னு சொல்கிற காரணம் வந்து புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காக தான். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.